அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு மண்டலம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி முதல் உச்சம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக தகரமும் தங்கமாக மாறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் நிரப்பி கிடைக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்திலிருந்து 7ஆம் இடமாகிய சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானத்திற்குள் பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் நுழைகிறாருங்க. அங்கு உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க செவ்வாய். செவ்வாயின் பார்வையில் ராசியின் அதிபதியான சந்திரன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் ஏழில் உச்சம் பெறுவது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையில் சமகிரகமாக இருந்தாலும் கூட செவ்வாயின் பார்வையில் ராசியின் அதிபதியான சந்திரன் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவே நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுவது என்பது கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் பல்வேறு வகையில நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக அமைய போகிறது. எனவேதான் இந்த தருணம் கடகராசிக்காரர்களுக்கு தகரமும் தங்கமாக மாறக்கூடிய ஒரு பொன்னான தருணமாக அமைய போகிறதுங்க. பொதுவாகவே 3, 6, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க. ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது பெரிய அளவிற்கு நன்மையை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஏழில் உச்சம் பெறுவது கடகராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே சனிக்கு அடுத்தபடியாக செவ்வாய் என்றாலே மக்கள் மத்தியில் சற்று கூடுதலான பயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் பல்வேறு வகையான மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெற வேண்டும் என்றால் அதில் செவ்வாயின் பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நல்லவரா கெட்டவரா என்று எண்ணி குழம்பக்கூடிய அளவிற்கு செவ்வாயினுடைய செயல்பாடுகள் மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும். ஆனால் அவருடைய சஞ்சார அமைப்பு 7ஆம் இடமாகிய சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும். உணர்ச்சி வசப்படுதலை கட்டுப்படுத்தி அனைத்து விதமான செயல்களிலும் வேகம் அதிகரிக்குங்க. குழப்பமான மனநிலைகளை தவிர்த்து அனைத்து விதமான பணிகளையும் ஆக்கப்பூர்வமாக செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் கடகராசிக்காரர்களுக்கு நிரம்பி கிடைக்கப் போகிறது என்பதை உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் கடகராசிக்காரர்களுக்கு 5 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. பூர்வ புண்ணியாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் தற்போது 7ஆம் இடம் ஆகிய சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி மற்றும் குருவை தவிர சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான். செவ்வாயினுடைய பார்வையானது இந்த தருணத்தில் ஜென்ம ராசிக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறதுங்க. அது மட்டுமல்லாது 2ஆம் இடமாகிய ஸ்தானம் மற்றும் 10ஆம் இடம் ஆகிய தொழில் ஸ்தானத்திலும் மிக அதீதமாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு. அதிலும் குறிப்பாக நிலம் வாங்குதல், நிலம் சம்பந்தப்பட்ட பணிகள், ரியல் எஸ்டேட் உட்பட பல்வேறு விதமான பூமி சார்ந்த பணிகள்ல மிகப்பெரிய அளவிற்கு தகரமும் தங்கமாக மாறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய். செவ்வாய் உச்சம் பெறுவதால் இந்த தருணத்தில் புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும், விவசாயம் சார்ந்த பணிகளில் நீங்கள் முழு மனதுடன் ஈடுபட்டு பல மடங்கு லாபம் பெறுவதற்கான வாய்ப்பும் உயரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை செவ்வாய் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மருத்துவம் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் 8ஆம் பார்வையாக தனஸ்தானத்தை மிக வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே மருத்துவத்துறையில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிக சிறந்த வளர்ச்சி கிடைக்கும். குடும்பத்திலும் நல்ல ஒற்றுமை கிடைக்குங்க. வாக்குஸ்தானம் வளப்பெறுவதால் பல்வேறு வகையான பணிகளை மிக சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்தியோகக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் அமைப்பு மிக வலுவாக 4ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. எனவே தொழில் ஸ்தானம் மிக வலுவுள்ளதாக மாறுகிறது. போட்டிகள் எவ்வளவுதான் அதிகரித்தாலும் அவை அனைத்தையும் எதிர்கொண்டு மிகப்பெரிய அளவில் வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் உச்சம் பெற்ற செவ்வாய் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிகவும் அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகிறது. ஜீவனஸ்தானத்தை பார்ப்பது மட்டுமல்லாது முற்பகுதியில் மிக வலுவாக சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே அரசாங்க சலுகைகள் அதிரடியாக கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள், தொழில் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகளை அபரிவிதமாக பெறுவதற்கான வாய்ப்பு கடகராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. இதிலும் குறிப்பாக தைரியம் மிக வலுவாக கிடைப்பதால் இந்த தருணத்தில் முன்னேற்றத்திற்கான அனைத்து விதமான பணிகளையும் துணிச்சலுடன் எடுத்து வைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறதுங்க. அது மட்டுமல்லாது சகோதரக்காரனாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு உச்சம் பெறுவதால் குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை ஏற்படும். கலஸ்திரஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் திருமணம், காதல் திருமணம் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. புத்திர பாக்கியமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். நீண்ட ஆயுள் கிடைக்குங்க. ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். புதிய முதலீடுகளை அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. உத்தியோக ரீதியான பணிகளில் மிக சிறப்பான எதிர்பார்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல பணிகள் மிக சிறப்பாக நடைபெறும். அது மட்டுமல்லாது பிப்ரவரி 17ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனுடன் இணைகிறாருங்க செவ்வாய். பெண் தன்மை கொண்ட சுக்கிரனுடன் ஆண் தன்மை கொண்ட செவ்வாய் இணைவது காதல் திருமணம் செய்வதற்கு ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் சப்தமஸ்தானத்தில் இருப்பதால் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்கள் எதிர்பாலினத்தவரிடம் பழகும் போது கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. சப்தமஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்பு எதுவாக இருந்தாலும் பூர்த்தியாகும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் உங்களுடைய திறமை வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. புதிய வாய்ப்புகளில் கவனம் செலுத்தி விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு கலைத்துறை ரீதியான பணிகள் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் மறைமுக தொல்லைகள் விலகும். எதிர்வரக்கூடிய தேர்தல் வெற்றிக்காக அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான யூகங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய். இது கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் அஷ்டம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் அரசியல் துறையில மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதைவிட பெண்மணிகளுக்கு சப்தமஸ்தானம் மிக வலுவுள்ளதாக அமையக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். புத்திர பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பை ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் உச்சம் பெறக்கூடிய செவ்வாயும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு நிச்சயமாக பூர்த்தியாகும். மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.